கடகராசி நீர்நிலை சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய எந்த அம்மனாக இருந்தாலும் வணங்குங்க. அது வந்து நீருடைய காரகத்துவம் பெற்ற ஒரு ராசி. இவங்க மனசில் எப்பவுமே பிஸ்னஸ் அதிகமாக பண்ணணும்னு சொல்லி எண்ண ஓட்டம் இருந்துனே இருக்கும். நான் எந்த பிஸ்னஸ் பண்ணணும், அந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழில் சார்ந்த விஷயத்துலேயே உங்களுக்கு எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். மனோகாரகன் சம்பந்தப்பட்ட முக்கியமான பங்களிப்பிடம் நீர் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வதுன்றது உண்மையிலே உங்கள் கர்ம பலனை குறைச்சி செல்வ சேர்க்கைக்கான விஷயமாக கண்டிப்பாக மாறும். உங்கள் வீட்டுக்கு சுற்றி இருக்கிற பறவைகளுக்கு உங்கள் கையால் உணவு போடணும். அது தண்ணி, குறிப்பாக தண்ணி வைக்கணும். எந்த உணவாக இருந்தாலும் பரவாயில்ல, சுத்தமான உணவை மனசு ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமாக இறைவா என்னுடைய பங்களிப்பு இதுன்னு சொல்லிட்டு இந்த கடகராசி அன்பர்கள் பறவைகளுக்கு உணவிட்டும் போது அற்புதமான பலன் கிடைக்கும். வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக செல்வ சேர்க்கைக்கான விஷயங்கள் இருக்கும். முதல்ல வந்து தரித்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்கள விட்டு மெல்ல மெல்ல போக ஆரம்பிக்கும். எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஊருக்கு அவங்க போனாலும் போனாலும் பரவாயில்ல, பறவைகளுக்கு உணவிடுவதும் சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்வதும் முக்கியமான பங்களிப்பு.